அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Lineman படத்தோட திரைன்னா அது வந்து பெரிய திரை இல்லைங்க, ஆகா ஓடிடியில வெளியாகி இருக்கிற Lineman படத்தோட விமர்சனம். Lineman இதுல வந்து Lineman Charlie தான். அவரை தொடர்ந்து அவர் பையனும் Lineman ஆகிறாரா, அவர் தான் ஹீரோ. அந்த பையன் Lineman ஆகிறாரா இல்ல அவர் ஒரு விசித்திரமான ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது இந்த கதையே மொத்தமா வந்து தூத்துக்குடி பக்கம் காயல்பட்டினம் உப்பளத்துல நடக்குது. அங்க நைட்லாம் லைட் இல்லாம உப்பள தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க. அங்க அந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் கரெக்ட் டயத்துக்கு போட்டு தேவையான டயத்துக்கு போட்டு தேவையான டயத்துக்கு ஆஃப் பண்றதுக்கு இந்த சென்சார் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதுக்காக பல மனு கலெக்டர் ஆபீஸுக்கு, முதல்வர் ஆபீஸுக்கு இங்கெல்லாம் எதுக்குமே செவி சாக்கியம் எடுக்குது. இன்னொரு பக்கம் இவருடைய நண்பன் ஒருத்தன் அங்க தூத்துக்குடியில இருந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து அப்பப்போ மனு போட்டுட்டு இருக்கான், போராட்டம் பண்றான். அவனுக்கு என்ன கதி நேருது? இதை பார்த்து சார்லி கூட அவன் வளர்ப்பு பையன் தான் அந்த பையன். அவன் என்ன ஆகுறான், சார்லியோட மனைவி உப்பளத்துல திருட்டுத்தனமா எடுக்கிற மின்சாரத்தால இறந்து போயிடுறாங்க. அதனால ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க நபரை எதிர்க்கிறாரு. இதனால சார்லிக்கு என்ன கதி நிகழ்வுது, அவரது மகனுக்கு அவர் நினைத்த இலக்கை அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள் அப்படின்ற மாதிரி கனவு காண்றான். அந்த கனவு பலித்ததா இல்ல பகல் கனவா பொய்த்ததா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இது கூட ஒரு காதல், நம்ம சரண்யா ரவிச்சந்திரன் அந்த அம்மனி கூட இந்த ஹீரோவுக்கு. இதுல வந்து சார்லியோட பாத்திரம் வந்து சுப்பையா, உண்மையாவே சுப்பையாவா லயன்மேனா வாழ்ந்திருக்கிறாரு நம்ம சார்லி. ஜெகன் பாலாஜி அவர் செந்திலுங்கிற கேரக்டர்ல அவர் பையனா வராப்புல. சரண்யா ரவிச்சந்திரன் அவரை வந்து ஊர்ல கிராமத்துலாம் லவ்னா நம்ம இங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்த இலைமறை காய்மறையா அதை அழகா காட்டியிருக்காங்க படத்துல. முத்துமாரி கேரக்டர்ல உப்பள தொழிலாளியா வாழ்ந்திருக்கிறாங்க. விநாயக் ராஜ் அவர் தாளமுத்தான் அப்படிங்கிற அந்த உப்பள தொழிலாளர்களோட சம்பளத்தையே சுரண்டி அவங்களுக்கே வட்டிக்கு விடுற கேரக்டர். அது இல்லாம ஊர்ல உள்ள நல்லது கெட்டதுக்கெல்லாம் முன்னின்று நல்லவனா காட்டிக்கிட்டு கெட்டது மட்டுமே செய்யற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர்ல விநாயகராஜ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விநாயகராஜ் பாத்தீங்கன்னா இந்த ஆச்சான போகவா 5 அடி 6 அடி உயரம்லாம் கிடையாது, 7 அடியில ஆள், அந்த பார்வை, அந்த லுக்கு, அந்த தாடி, அந்த கண்ணாடி, அதுக்குள்ளார அவர் காட்டுற அந்த விஷயங்கள், அந்த பெருந்தன்மையான வில்லன் கேரக்டர் அழகா பண்ணியிருக்கிறாரு. அருண் பிரசாத் அவர் பாண்டியன்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. மூர்த்தி பீட்டருங்கிற ஒரு கேரக்டர்ல, மதுரை அன்பு இந்த சேகர் கேரக்டர் விநாயகர் ராஜோட கார் டிரைவர் தாளமுத்தனோட அம்பாசடர் கார் டிரைவரா வர்றாரு சேகர். மதுரை அன்பு. உண்மையாவே இந்த ஊர்ல எல்லாம் இந்த முதலாளியோட அவன் டிரைவரு அவனோட எடுபடிங்க பண்ற அலமல் தாங்க தாங்க முடியாது. இதுலயும் ஒரு டீ கடையே அஸ்தமித்து போக காரணமா இருக்காப்புல அந்த மதுரை அன்பு சேகருங்கிற அந்த டிரைவர் கேரக்டர்ல வேற லெவல்ல இருக்குது. அச்சயா சுப்புராஜ் அவங்க செல்விங்கிற கேரக்டர்ல அவர் ஒரு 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 ஒருத்தர் ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு திரும்பி வர்ற ஒரு கேரக்டர், அது வேற லெவல்ல இருக்குது. விமல் போஸ்ட்மேன் கேரக்டர். இந்த படத்துல போஸ்ட்மேன் கூட ஒரு டைலாக் சொல்லுவாப்புல, எனக்கு 7 சைக்கிள் 8 ஜோடி செப்பல் போச்சியா, நீ போடுற மனுவெல்லாம் ரிட்டர்ன் வர்றதையும் அதுக்கு எப்பயாவது வர்ற பதிலையும் கொண்டு வந்து கொடுத்து இதை விட்டுட்டு உன் அப்பா வேலையை பாரா அப்படின்னு பாப்புல. அப்பா வேலை ஹீரோவுக்கு கிடைச்சதா இல்ல ஹீரோ நினைச்சபடி ஒரு கண்டுபிடிப்பாளரா ஒரு விஞ்ஞானியா இந்த உலகத்தால அங்கீகரிக்கப்பட்டாரா அப்படிங்கிறது கிளைமாக்ஸ். கிளைமாக்ஸ் முடிஞ்ச பிறகு ஒரு மெசேஜ். இந்த மாதிரி தமிழகம் உள்ள இந்தியா உள்ள உலகம் முழுக்க பல இளம் விஞ்ஞானிகள் இருக்காங்க, அவங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்க பாருங்க. ஹீரோ வந்து அவனுக்கு வந்து டாட்டாட்ட இருந்து ஒரு ஆஃபர் வரும், டாடா கம்பெனில இருந்து, அதை எடுத்துக்க மாட்டான், இந்திய கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுப்பேன்னு இருப்பான். ஆனா இந்திய கவர்மெண்ட் அவரை எப்படி உதாசனப்படுத்தி அவங்க அப்பா பார்த்த வேலைக்கே உதைத்து தள்ளுது. இந்திய கவர்மெண்ட்டுங்கிறத விட தமிழக அரசுன்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிறது தாங்க அந்த படத்தோட கதை. இந்த கதையில பெரும்பாலான பகுதி உப்பள தொழிலாளர்கள், உப்பளம், அப்புறம் ட்ரிப்ளிகன் மேன்ஷன் வாழ்க்கை, இதெல்லாம் அழகா காமிச்சிருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்குது. என்ன ஒண்ணு, சில இடங்கள் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி பிலிம் மாதிரி இருக்குது, அது மட்டும் தான் கொஞ்சம் போர் அடிக்குது. சில இடங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. அது வந்து இந்த காதல் போர்ஷன், இந்த ஹீரோ வந்து இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. ஒருத்தர் இந்த மாதிரி அந்த கேரக்டராகவே வாழ்ந்தவர். இந்த செந்தில்ங்கிற கேரக்டர் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சென்னையில முதல்வர் ஒரு கண்வாயில தூக்கி போட்டு அந்த ஃபைலெல்லாம் பிரச்சனை பண்ணது. அந்த கேரக்டர் அழகா பண்ணிருக்கிறாங்க. இந்த படத்தை உதயகுமார் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த இது வந்து இந்த ஓடிடியில், ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது இல்லைங்களா, இந்த ஃபிலிமை வந்து உதயகுமார் டைரக்ட் பண்ணிருக்கிறாரு. விஷ்ணு கே ராஜா அவர் தான் டிஓபி. உண்மையா அழகா உப்பளத்தை நான் இப்படி இவ்வளவு கொடுமையா அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாரு. தீபக் நந்தகுமார். உப்பளம் வந்து விவசாயம் மாதிரி கிடையாது, கொஞ்ச நேரம் நீங்க வெயில்ல இருந்தீங்கன்னா உங்களை சுருட்டி கீழே தள்ளிடும். அதெல்லாம் அழகா சொல்லியிருக்கிறாங்க, அழகா காமிச்சிருக்காங்க. தீபக் நந்தகுமாரோட மியூசிக், ஏஆர் சிவராஜோட படத்தொகுப்பு, கார்த்தி லோகா அவரோட ஆர்ட் டைரக்ஷன், இதெல்லாமே சிறப்பா இருக்குது. ஆனாலும் இது வந்து ஒரு ஆவணப்படமா ஒரு ஓடிடி படமா பார்க்கலாமே ஒழிய தேட்டர்ல இது பெருசா எடுபடாதுங்கிறது தெரிஞ்சு ரிஸ்க் எடுக்காம அழகா ஆகா ஓடிடிக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த விதத்துல Lineman சில இடங்கள்ல பல இடங்கள்ல லயனா சிங்கமா ஜொலிக்குது, சில இடங்கள்ல பூனையா பதுங்குது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். Lineman அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி, ஆவணப்படம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.